ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சட்டப்பேரவையில் பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்துக்கிட்டு யாரையும் வந்து மிரட்டல் வந்து விடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஇஅதிமுக எம்எல்ஏவான அம்மன் அர்ஜுனனுக்கு வந்து சபாநாயகர் அப்பா வந்து எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த மார்ச் 14ஆம் தேதி வந்து தாக்கல் செய்யப்பட்டுச்சு. நிதியமைச்சரான தங்கம் தென்னரசு வந்து பட்ஜெட்டை பேரவையில் வந்து தாக்கல் பண்ணார். மறுநாள் வேளாண்மை நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் MRK Panneerselvam தாக்கல் பண்ணார். கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய 2025 மற்றும் 26வது வருஷத்துக்கான நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் வந்து தொடங்கி தொடர்ந்து 3 நாள் வந்து விவாதம் வந்து முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்திங்கன்னா வேளாண் பட்ஜெட் மீதான விவாதமும் அதே மாதிரி நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திற்கும் வந்து பதிலுரையும் பார்த்திங்கன்னா நடந்து வந்துட்டுருக்கு. மார்ச் 24ஆம் தேதியில் ஆரம்பித்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரை துறை ரீதியான மானிக்கை கோரிக்கை விவாதமும் வந்து நடக்க இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் புவனகிரி பேரூராட்சியில் ஆதி திராவிடர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் சமுதாய நலக்கூடம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புவனகிரி சட்டமன்ற உறுப்பினரான அருண்மொழி தேவன் வந்து கோரிக்கை வச்சார். அப்போ அவர் பக்கத்தில் இருந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினரான அம்மன் அர்ஜுனன் துணை கேள்விகள் வழங்குவது சம்பந்தமாக சபாநாயகர் அப்பாவுக்கிட்ட வந்து கேள்வி எழுப்பினார். அப்போ வந்து குறுக்கிட்டு பேசின சபாநாயகர் அப்பாவும் அம்மன் அர்ஜுனன், நீங்கள் ஒரு ஆள் மட்டும் அதிமுகவில் வந்து கிடையாது, 66 பேர் வந்து இருக்கீங்க. இப்போ வந்து இருக்க 2 நாளில் எல்லாருக்கும் வந்து துணை கேள்வி வந்து தர முடியாது, உட்காந்துக்கிட்டு வந்து மிரட்டக்கூடாது, துணை கேள்விகள் கொடுக்கறது அப்படிங்கிறது என்னோட விருப்பம் தான், கேள்விக்கு வந்து தொடர்புடையதாக இருந்ததாக மட்டும்தான் துணை கேள்வி வந்து தருவேன், மிரட்டல் விடக்கூடாது, உட்கார்ந்துக்கிட்டு வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அம்மன் அர்ஜுனனுக்கு வந்து அப்பா வந்து எச்சரிக்கை விட்டார். தொடர்ந்து பேசின அப்பா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியை பார்த்து 66 பேர் வந்திருக்கீங்க, ஆளுங்கட்சிக்கு ஒன்றும் எதிர்கட்சிக்கு ஒன்றும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து வாய்ப்புகளை கொடுத்து வந்துட்டுருக்கோம், இதை பற்றிலாம் நீங்கள் வந்து யாரும் வந்து விவாதிக்க வேணாம், உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஏன்னா இது சம்மந்தமாக எடப்பாடி பழனிசாமி வந்து கேள்வி எழுப்புவதற்கு வந்து எந்திரிச்சிருப்பார். அப்போ தான் அப்பா வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பார், எதிர்கட்சி தலைவர் நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க, அக்ரி கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து துணை கேள்வி வந்து கொடுத்துருக்கேன், இதில் வந்து எந்த விதமான பாகுபாடும் வந்து கிடையாது, உங்கள் உறுப்பினர் வந்து இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு மிரட்டல் விடுத்தார் அப்படின்னா அவர் மேலே நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் அப்பா வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி கேள்வி பதில் நேரம் அப்படிங்கிறது ஜனநாயக முறைப்படி, சட்டப்படி, விதிப்படி, மரபுப்படி தான் வந்து நடக்குதே தவிர யாருக்கும் வந்து ஆள் பார்த்து இங்கே யாரும் வந்து எதுவும் வந்து கொடுக்கல. ஆளுங்கட்சிக்கு ஒரு கேள்வி கொடுத்தா அடுத்த கேள்வி வந்து எதிர்கட்சிக்கு தான் வந்து வருது. இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருவர் மட்டும் எனக்கு வந்து வாய்ப்பு தரல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் நாகரிகம் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து பேசியிருப்பார். அதே மாதிரி இதை கேட்டுட்டு எடப்பாடி பழனிசாமியும் அவர் சொல்கிறது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு ஓகே ஓகே நீங்கள் வந்து கோவப்பட வேணாம், தண்ணீர் குடிங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்க அப்படின்னா அப்பா அவர்களை வந்து சமாதானப்படுத்தியிருக்காரு. நன்றி.